திமுக தீய சக்தின்னு சொல்றாங்க. நீங்களும் அது போலவே ஏற்கனவே புள்ளி ஓரமா திமுக எதிராக சொல்லிட்டு இருக்கீங்க. அதான் பேராலையில அது ரெண்டு சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா? நீங்க எப்படி பாக்குறீங்க?
நான் மறுபடியும் சொல்றேன், நாங்க கூட்டணியில பேசிட்டு தான் இருக்கிறோம். விரைவிலே வந்து அறிவிப்போம். நீங்க இல்ல, அதாவது
உங்களுக்கு 23 சார், அதிமுக கூட்டணியில உங்களுக்கு 23 சீட்டுன்னு சொன்னதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அது
நான் இந்த கூட்டணி சம்பந்தமான எந்த கேள்விக்கும் நான் பதில் சொல்ல போறது கிடையாது. ஏன்னா நாங்க கூட்டணி பேசிட்டு இருக்கிறோம். பேசி முடிச்ச பிறகுதான் விவரங்கள் உங்களுக்கு நாங்க முடிவு செஞ்ச அன்னைக்கு நாங்க உங்களுக்கு தெரிய பண்றோம்.
சார், இப்ப கட்சியில நிலவக்கூடிய அந்த
அது ஏங்க உங்ககிட்ட சொல்லணும் நானு?
சார் இல்ல சார் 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 பாமகவுல நிலவி வரக்கூடிய சார் பாமகவுல நிலவி வரக்கூடிய இந்த சிறு சிறு சலசலப்புகள் வந்து கட்சியை பலவீனப்படுத்தாதான்?
அது விரைவில் தெரியும் உங்களுக்கு. நிச்சயமா கிடையாது, உறுதியா கிடையாது.
இல்ல, அது அந்த சலசலப்பு தொடர்ந்து நீடிக்கிறது வந்து மக்கள் மத்தியில ஒரு பாதிப்பை உண்டு பண்ணாதான் சார்?
அது அவருடைய நிலைப்பாடுங்க, எங்களுடைய நிலைப்பாடு நான் சொல்லியிருக்கிறேன்ல. நீங்க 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 கேள்வி கேட்டதுக்கு பதில் பதில் நாங்க பேசிட்டு இருக்கிறோம், விரைவில் அறிவிப்போம். ஏங்க கொஞ்சம் பொறுத்துங்க, பொறுமையா இருங்க. நாங்களே பொறுமையா இருக்கோம், நீங்க ஏன் பொறுமையா இருக்க மாட்டீங்க? சில வாரங்களில் சமீப காலத்தில் தமிழ்நாட்டில் அனைத்து தரப்பு மக்கள், குறிப்பாக அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், துப்புரவு பணியாளர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள், பெண்கள் போன்ற போராடி கொண்டிருக்கின்றார்கள். திமுக அரசை எதிர்த்து போராடி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என அன்றாடும் போராடி கொண்டிருக்கின்றார்கள். இன்று கூட இடைநிலை ஆசிரியர்கள் சம வேலை சம ஊதியம் வேண்டும் என்று போராடி அரசு அவர்களை கைது செய்திருக்கிறது. அதே போன்று துப்புரவு பணியாளர்கள் நீண்ட நாட்களாக சென்னையிலே போராடி கொண்டு இன்று அவர்களையும் கைது செய்து கொண்டிருக்கிறது சர்வாதிகாரியான திமுக அரசு. தமிழ்நாட்டிலே ஆட்சி நடைபெறவில்லை.
ஒரு சர்வாதிகாரத்தனமான ஒரு நிலை இருக்கிறது. இவர்கள் தேர்தலுக்கு முன்பு எத்தனையோ வாக்குறுதிகளை கொடுத்தார்கள், பொய் வாக்குறுதிகளை கொடுத்தார்கள். 5 ஆண்டு முடிகின்ற வேளையிலே எதையும் நிறைவேற்றவில்லை. அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதியம் கொடுப்போம் என்று சொன்னார்கள், கொடுக்கவில்லை. அதே போன்று இடைநிலை ஆசிரியர்களுக்கு சம வேலை சம ஊதியம் வழங்குவோம் என்று சொன்னார்கள், வழங்கவில்லை. 15,000 செவிலியர்களுக்கு நிரந்தர வேலை கொடுப்போம் என்று சொன்னார்கள், கொடுக்கவில்லை. அவர்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள். உதவி பேராசிரியர்கள் 10,000 பேருக்கு நாங்கள் வேலை கொடுப்போம் என்று சொன்னார்கள், வேலை கொடுத்ததோ வெறும் 1000 பேருக்கு தான். இப்படி அனைத்து தரப்பு மக்களும் அனைத்து உழைக்கின்ற வர்க்கமும் திமுக அரசை எதிர்த்து கடுமையான போராட்டங்களை நடத்தி வருகிறது. மக்கள் மிகுந்த கோபத்தில் இருக்கின்றார்கள். வருகின்ற தேர்தலில் அந்த கோபம் மக்கள் வெளிப்படுத்துவார்கள். திமுக படுதோல்வி அடையும், இது உறுதி. அதே வேளையிலே தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு மோசமான ஒரு ஆட்சி, திமுக ஆட்சி வருவதற்கு முன்பு 5 ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ்நாட்டினுடைய நிர்வாக கடன், மொத்த கடன் கிடையாது, நிர்வாக கடன் 4,30,00,000, சாரி 4,30,000 கோடி. இன்று தமிழ்நாடு அரசின் நிர்வாக கடன் 9,55,000 கோடி. இந்த 5 ஆண்டு காலத்தில் இரு மடங்கான தமிழ்நாட்டினுடைய அரசினுடைய கடன். சுதந்திர இந்தியாவில் எந்த மாநிலத்திலையும் 5 ஆண்டுகள் இல்ல அந்த கடன் இரண்டாக, அதாவது டபுளாக வந்தது கிடையாது. அது மட்டுமல்ல, இந்தியாவிலேயே அதிக வட்டி கட்டி கொண்டிருக்கின்ற மாநிலம் தமிழ்நாடு. ஆண்டுதோறும் 62,000 கோடி வட்டி கட்டி கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் தமிழக மக்கள் மீது, ஒவ்வொரு நபர்கள் மீது, தமிழ்நாட்டில் வாழ்கின்ற ஒவ்வொரு நபர் மீது கிட்டத்தட்ட 1,20,000 ரூபாய் கடன் வாங்கி கொண்டிருக்கிறது தமிழக அரசு. இப்படி ஒரு மோசமான நிர்வாகம் இது வரைக்கும் நம்ம பார்த்தது கிடையாது. அதாவது நிர்வாகத்துக்கு கடன் வாங்கலாம், கடன் இல்லாம கடன் வாங்காம அரசு நடத்த முடியாது, அது வேற. ஆனால் அந்த கடனை மூலதன செலவுக்கு தான் கடன் வாங்கணும். கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர்னு இருக்கு அதுல, அதுக்கு கடன் வாங்கி கட்டுமானத்திற்கு கடன் வாங்கணும். ஆனால் தமிழ்நாடு அரசு அன்றாட நிர்வாகத்திற்கு கடன் வாங்கி கொண்டிருக்கிறது. இதுல என்ன தெரியுதுன்னா, இவங்களுக்கு நிர்வாகம் செய்வதற்கு தகுதி இல்லை.